உறவுகளே, நாங்கள் எல்லோருமே கிறிஸ்துவனுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாட ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றோம். காலத்தின் தேவை அறிந்து செயற்பட வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். கிறிஸ்துவனுடைய பிறப்பு எம் எல்லோருக்குமே அமைதியை கொடுக்கின்ற பிறப்பாக, ஆறுதலை கொடுக்கின்ற பிறப்பாக, மகிழ்ச்சியின் பிறப்பாக, எங்களை இறைவனிலே வாழ வைக்கின்ற பிறப்பாக இருக்கின்றது. வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார். கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாட இருக்கின்ற நாங்கள் கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாட தகுதி உள்ளவர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், இயற்கையின் சீற்றத்தினால், விபத்துக்களின் சீற்றத்தினால், மனிதர்களின் சீற்றத்தினால் எங்கு பார்த்தாலும் பிரிவுகள், பிளவுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், ஏக்கங்கள், கலக்கங்கள், மனபாரங்கள், மனப்பயங்கள், வேதனைகள், சோதனைகள், கவலைகள், துன்பங்கள், இவைகளின் மத்தியில்தான் எங்களுடைய வாழ்க்கை உருண்டோடிக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் எல்லோருமே ஒவ்வொரு உள்ளங்களையும் அன்பு செய்யும் உள்ளங்களாக, அரவணைக்கும் உள்ளங்களாக, நேசிக்கும் உள்ளங்களாக, கருணை காட்டும் உள்ளங்களாக, இரக்கத்தை கொடுக்கும் உள்ளங்களாக, அமைதியோடு ஒருவரை ஒருவர் வாழ வைக்கும் உள்ளங்களாக வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே எங்களுடைய வாழ்க்கையை சற்று நாங்கள் மீட்டி பார்க்கின்ற பொழுது, இறைவன் விரும்பாதவைகளோடும், இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாதவைகளோடும், இறைவன் எங்களுக்கு கொடுக்காதவைகளோடும் நாங்கள் பயணமாகிக் கொண்டிருக்கின்றோம். இந்த பயணத்தை நாங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்குரிய வாழ்க்கை, இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கை. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே எங்கு பார்த்தாலும் பகைமைகள், குரோதங்கள், மூர்க்க குணங்கள், ஆட்சி அதிகாரங்கள், ஏற்றத்தாழ்வுகள், எரிச்சல், பொறாமை, சினம், சீற்றம், அவதூறு பேசுதல், சுயநலப்போக்கு, நான் என்ற ஆணவம், களவு, பொய், இவைகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். விட்டுவிடுவோம். இவைகளெல்லாம் எங்கள் ஒவ்வொருவரையும் மனிதரிடமிருந்தும் இறைவனிடமிருந்தும் பிரிப்பவைகளாக இருக்கின்றது.
கொலை, கொள்ளை, மூர்க்க குணங்கள், பழிவாங்கும் எண்ணங்கள், குரோதங்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் சீண்டி பார்க்கின்றது. ஆகவே இவைகளெல்லாம் ஆண்டவருக்கு ஏற்காதவை, ஆண்டவரால் கொடுக்கப்படாதவை. இவைகளிலிருந்து நாங்கள் எங்களை நாங்கள் விடுவித்து கொள்ள வேண்டும். பாலக இயேசு எங்களுக்கு கொடுக்கின்ற அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் ஒருவரோடு ஒரு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராகுவோம். செல்வோம், விரைந்து செல்வோம். இந்த பிறப்பை அகதிகளாக, அனாதைகளாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக வாழும் உள்ளங்கள் மத்தியிலே கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாட நாங்கள் செல்லுவோம். மகிழ்ச்சியை கொடுப்போம், அமைதியை கொடுப்போம், ஆறுதலை கொடுப்போம். ஆகவேதான் நாங்கள் கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாடுகின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடு வாழ மகிழ்ச்சியை கொடுப்போம். அமைதியோடு வாழ அமைதியை ஏற்படுத்தும் உள்ளங்களாக நாங்கள் எங்களை நாங்கள் உருமாற்றுவோம். நிம்மதியற்று நிற்கதியாகி வாழும் உள்ளங்களுக்கு நிம்மதியை கொடுக்க நாங்கள் தயாராக வேண்டும். ஆறுதலின்றி அலையும் எம் உறவுகளுக்கு ஆறுதலை கொடுக்கும் ஆறுதலான உள்ளங்களாக, ஒருவர் ஒருவரை தேற்றிக்கொள்ளும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். உதவியின்றி, ஆதரவின்றி, உணவின்றி, உடையின்றி, இல்லிடமின்றி பரதவிக்கும் உறவுகளுக்கு உதவிக்கரங்களாக எம்மை நாம் உருமாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாடும் நாங்கள் ஒவ்வொருவரும் அர்த்தமுள்ள கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட நாங்கள் முன்வர வேண்டும். மாற்றுவோம் எம் உள்ளங்கள் ஒவ்வொன்றையும் இறைவனுக்கு ஏற்ற உள்ளமாக நாங்கள் மாற்றுவோம், விரைவோம். அகதிகளாக, அனாதைகளாக, ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட ஏழைகளாக வாழுகின்ற மக்கள் மத்தியிலே நாங்கள் செல்லுவோம். இதோ மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி, உங்களுக்காக ஒரு மீட்பர் பிறந்திருக்கிறார் என்ற செய்தி ஏழை இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆகவேதான் ஏழைகளை அன்பு செய்வோம், ஏழைகளை ஏற்றுக்கொள்ளுவோம், ஏழைகளுக்காக பரிந்து பேசுவோம், ஏழைகளை வாழ வைப்போம். கஷ்டங்களோடும் துன்பங்களோடும் மனவேதனைகளோடும் மனத்துயர்களோடும் மனபாரங்களோடும் வாழும் ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் ஆறுதலான உள்ளங்களாக, அமைதியான உள்ளங்களாக, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளங்களாக நாங்கள் எங்களை நாங்கள் கையளிப்போம், எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுப்போம். அர்த்தமுள்ள கிறிஸ்து பிறப்பு விழா எம் ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவுக்குள் அழைத்துச் செல்கின்றது. மகிழ்வோம், பாலக இயேசுவிலே மகிழ்வோம், ஆனந்தம் கொள்ளுவோம், பாலக இயேசுவிலே ஆனந்தம் கொள்ளுவோம்.
ஏழைகள் மத்தியிலே பாலக இயேசுவின் அமைதியையும் ஆறுதலையும் அன்பையும் பெற்று பாலக இயேசுவின் கருணையிலும் இரக்கத்திலும் நாங்கள் வாழ பாலக இயேசு எங்களை ஆசிர்வதிக்க அவரோடு அவரிலே நாங்கள் பயணமாகுவோம்.